வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன அழுத்தம் திடீர்னு வரும். லாபம் நிறைய விஷயத்துக்கு நல்லது வரக்கூடிய ராசியில் வந்து கும்பம்.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
மே மாதத்துக்குள்ளே தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் செட்டில் ஆகிடும். இந்த சர்ப தோஷம்லாம் வரும்.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்னொரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல வருஷங்க அந்த வருஷம். பிரேக்கப் ஆச்சு பாருங்க, லவ் ஃபெயிலியர். இந்த லவ் ஃபெயிலியர்லாம் அதே லவ் வருதோ இல்லையோ, அதை விட இன்னொரு லவ் வரும். கும்பராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் கஷ்டத்தை முடித்து விடக்கூடிய நல்ல ஆண்டாக 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கண்டிப்பாக அமையும்.
உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு லைன் கிளியராக இருக்கும். பார்த்தா லாஸ்ட்டு 2.5 வருஷத்துல எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த பணம் எல்லாம் சேரக்கூடிய அம்சங்கள் இருக்கு. ஆனால் கும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்குது இந்த சனி பெயர்ச்சி. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் 2025லேருந்து 2027க்குள்ள உங்கள் லைஃப் செட்டில் ஆகிடும். சிம்பிள், செட்டில் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணலாம். அமோகமாக இருப்பீங்க.
ஸோ உழைப்பில்லாத வருமானம். அப்போ யார் கல்யாணம் பண்ணாலும் பெரிய வருமானத்தோட இந்த டைம் கல்யாணம் பண்ணலாம். அவ்வளோ அற்புதமான ராசிகளில் டாப் மோஸ்ட்டில் இருக்க வர்ற ராசிகளில் கும்பமும் ஒன்று. அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு எல்லாத்தையும் இழந்துட்டேன், எதுக்குமே கவலைப்படாதீங்க, மீண்டும் கிடைச்சி ஆகும். நீங்கள் எல்லாருமே ஒரு வெற்றியை நம்ம ஆரம்பிக்கலாம்னா எப்படி பண்ணணும் தெரியுமா? நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்கள் பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையும் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்க, ஜீரோ ஆயிடணும், திருப்பி பணம் வந்துடும். ரகசியம் அதெல்லாம். காதல் திருமணத்தை கைகூட வைக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகிறது, அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு மனநிறைவு தரும். வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் வரும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் தொண்டையெல்லாம் கெடுக்கிறது, பல்லு கொஞ்சம் பார்த்துக்கிறது, வயிறு கொஞ்சம் பார்த்துக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மன அழுத்தம் திடீர்னு வரும். ஏன்னா அது கும்பத்துக்கு 2க்குரியவனும் 11க்குரிய குரு 5ல் வரச்ச ஏதாவது ஒரு மன அழுத்தம் கொடுப்பான். அவங்களே யோசிச்சுட்டு இருப்பாங்க. மற்றபடி ஜென்மசனியோடு இந்த வருஷம் போன வருஷத்தோடு நல்லாயிருக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் நான் சொன்னது மாதிரி பார்த்துக்கினா போதும். அதே சமயம் லாபம் ஏற்படும். லாபம் நிறைய விஷயத்துக்கு நல்லது வரக்கூடிய ராசியில் வந்து கும்பம். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறது விசேஷம். மே மாதத்துக்குள்ளே தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் செட்டில் ஆகிடும். அதுக்கு மேலே வந்து நிறைய திடீர் ஜம்ப் ஆவாங்க, திடீர் ப்ரமோஷன் ஆவாங்க, அரசியலில் பெரிய பொறுப்புக்கு வருவாங்க, அரசு துறையில் இருக்கிறவங்க பெரிய அனுகூலம் கிடைக்கப்படும். பிள்ளைகளுடைய ரொம்ப நாள் கஷ்டம் தீரும். ஆனால் பிள்ளைகளை நினச்சி வருத்தப்பட்டுக்கினே இருப்பாங்க கும்பம். அவங்களுக்கு அந்த பிள்ளைங்க மேலே ரொம்ப ஈடு அதிகம். என் குழந்தைக்கு ஏன் இப்படி இருக்குது, என் குழந்தைக்கு ஏன் இது இருக்குது, அவங்க நல்லா இருந்தாலும் ஒரு வருத்தம் இருக்கும். அவங்கக்கிட்ட எல்லாமே இல்லாததை நினச்சி மகரம் கும்பம் வருத்தப்படும்.
இருக்கிறதெல்லாம் விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் அபிராமி அந்தாதி 40, 59, 75 இந்த 3 பாட்டு ரொம்ப நல்லது. பூர்வ புண்ணிய தோஷத்தை நீக்கும், குழந்தைங்க அமைப்பில் நல்லா பண்ணும், வலிமை மிக்க விதியை வெல்லும். அதே சமயம் கும்பத்துக்கு வந்து இந்த சர்ப தோஷம்லாம் வரும். அந்த 2ல் ராகு இருந்து 8ல் அப்போது அந்த அமைப்பு வந்து இப்போ ஜென்மத்துக்கு வருது. இப்போ 2ல் இருந்த ராகு 8ல் இருந்த கேது வந்து இப்போ ஜென்மத்துக்கு வருது. ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு, 7ல் அப்போ கேது வருவார். சூரியன் வீட்டுக்கு கேது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை பார்த்துக்கணும். கோளார் பதிகத்தை கேட்கணும். சர்ப கோயில்களுக்கு செல்வது விசேஷம். திருநள்ளாறு போகிறது இன்னும் நல்லது. இது மாதிரி மாறுறச்சு நரசிம்மர் வழிபாடும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆனால் ரொம்ப நல்ல டைப் கும்பத்துக்கு ஏழரை சனி இருக்கிறதுனால உடற்பயிற்சி மறந்துடாதீங்கன்றதை என் வேண்டுகோள்.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்னொரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல வருஷங்க அந்த வருஷம். குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவேன். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அப்புறமா ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவேன். நல்லா இருக்க போறீங்க. கும்பராசிக்காரனையும் கடகராசிக்காரனையும் சனி போட்டு வாட்டி எடுத்துட்டாரு, புழிஞ்சு எடுத்துட்டார். கும்பராசிக்கு ஜென்மச்சனி, கடகராசிக்கு அஷ்டமச்சனி. குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் 2024 ஐயோ அம்மா அடி தாங்க முடியலையே என்ற அளவுக்கு ஒரே அழுகாட்சியாக இருந்தது அப்படிங்கிறதா உண்மை. 90% கும்பராசிக்காரர்கள் நல்லா இல்லைங்க. ஒரு 10% பேர் தான் ஏதோ அந்த பாதிப்புகளை உணராமல் இருந்தீங்க. ஆனால் இன்னொன்று, 50 வயசுக்காரங்களுக்கு அப்படி ஒன்றும் பெருசாக செஞ்சிடல இது. ஏன்னா 50 வயதுக்காரர்களுக்கு ரெண்டாம் சுற்று சனியாக இருக்கிறனால நல்ல பல விஷயங்களை தான் கும்பராசிக்காரர்களுக்கு செஞ்சார். ஆனால் இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் கடுமையான பலன்களை அனுபவிச்சிங்க. ஒன்றும் நகரலை, எதுவும் நடக்கலை, வேலை இல்லை, வேலை இருந்தால் சம்பளம் இல்லை, வேலையில் நிம்மதி இல்லை, வேலையில் பேர் இல்லை, குடும்பத்தில் ஒரே திட்டு, சோம்பேறி பையன் எப்போ பார்த்தாலும் படுத்தே கிடக்குறாயா, 4 பக்கத்துக்கு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு வேலை படிக்க முடியல, வேலை செய்ய முடியல, குடும்பம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, வியாபாரம் நல்லா இல்லை, விவசாயம் நல்லா இல்லை, யாரும் நம்மளை மதிக்கலை, ஊரில் பிரச்சனை, அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, தலைவலி அப்படியே தான் போய்கிட்டு இருந்தது. அந்த அவ்வளவு பிரச்சனைகளும், அதாவது ஜென்மச்சனி என்கின்ற இந்த சாதகமற்ற இந்த அமைப்பு அப்படியே மார்ச் மாதம் 29ஆம் தேதி முடியுதுங்க. பருத்தி புடவையாக காய்ச்சதுன்னு நீங்கள் சொன்னாலும் சரி, பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு சொன்னாலும் சரி, நல்ல திருப்தியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அதை விட பிடிச்ச ஒரு சாப்பாடு உங்களுக்கு இருக்குது. ஆக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே அதை விட பிடிச்ச இன்னொரு பதார்த்தத்தை உங்களுக்கு பரிமாறினா எப்படி இருக்கும்? இதை சாப்பிட்றதா அதை சாப்பிட்றதா, என்னடா இன்னைக்கு நமக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான நல்ல அதிர்ஷ்டம் ஏப்ரல் மே இந்த 2 மாதங்களையும் மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்குதுங்க. உங்கள் அவிட்ட நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரக்காரர்கள் 3 பேரையுமே சேர்த்து சொல்கிறேன், கஷ்டப்பட தேவையில்லை. இளைஞர்கள் படாத பாடெல்லாம் பட்டுட்டீங்க. ஜென்மச்சனினா என்னத்தை பெரிய சனி என்னை செஞ்சிருவார் அப்படின்னு ஒரு மாதிரி கிண்டலாக பேசினவங்களுக்கு இந்த 2 வருஷம் எப்படிப்பட்ட அமைப்பில் வாட்டி வதைச்சதுன்றது கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும். சமூக ஊடகங்களில் அதிகம் வீடியோக்களை பார்த்தது, அதிகம் ராசி பலன்களை பார்த்தது கும்பராசியும் கடகராசியும் தான். கும்பராசிக்காரர் பட்ட அடி வந்து ரொம்ப, இப்போ நான் பேச பேச சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அப்பா பரவாயில்ல அப்படியே சொல்கிறாரியா, என்ன அடி வாங்கணுன்றதா அப்படியே சொல்கிறாரியா அப்படிங்கிற அளவிற்கு கும்பராசியை வாட்டி வதைத்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாரும் ரிலீஃப் ஆக போகிறீங்க. 30-40 வயசுகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே எதில் சோதனைகள் வந்ததோ, எதில் பிரிவுகள் வந்ததோ, எதில் இழப்புகள் வந்ததோ, எதில் பேர் கெட்டு போச்சோ, எதில் மனசு கஷ்டம் வந்துச்சோ, அத்தனை அமைப்புகளையும் டக்கு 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 டக்குன்னு ரிலீஸ் பண்ணுற வேலைகளை இந்த முதல் 4 மாதங்களில் கண்டிப்பாக சனி பகவான் செஞ்சிருவார். ஜனவரி மாதத்துலேருந்தே மிகப்பெரிய அளவில் நல்லாயிருக்கும். மே மாதத்துலேருந்து சிரிக்க ஆரம்பிப்பீங்க, சந்தோஷமாக இருக்க ஆரம்பிப்பீங்க, குடும்பம் ஒன்றாகும், குடும்பம் அமையும், புருஷன் பொண்டாட்டி தாகும். பிரேக்கப் ஆச்சு பாருங்கள், லவ் ஃபெயிலியர். இந்த லவ் ஃபெயிலியர்லாம் அதே லவ் வருதோ இல்லையோ, அதை விட இன்னொரு லவ் வரும். இப்போ தான் இந்த காலத்தில் ஒரு லவ் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் போகுதே, 2-3 லவ்வெல்லாம் வந்துடுதே. ஆக எத்தனையாவது லவ்வோ, ஒரு லவ் நிரந்தரமாக கல்யாணத்தில் போய் முடியக்கூடிய லவ் வந்து புதிதாக ஆரம்பிக்கிறதும் ஏற்கனவே பிரேக்கப் ஆனதும் நல்லாயிருக்கும். இளைய பருவத்தினருக்கு மனதிற்கேற்றாற் போல் மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் கஷ்டத்தை முடித்து விடக்கூடிய நல்ல ஆண்டாக 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு கண்டிப்பாக அமையும். பெரியவங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அவங்களுக்கு இயல்பாகவே நல்லாவே இருக்கும். கும்பராசிக்கு கஷ்டம் விடுகின்ற நல்ல ஆண்டாக அமைந்திருக்கிறது 2025ஆம் ஆண்டு.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி அடைகிறது. எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா உங்க ஜென்மம், உங்க தலை, அங்கிருந்து கிளம்பி இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு சனி பெயர்ச்சி அடைகிறது. சரி, லக்னத்திலிருந்து சனி வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். இந்நாள் வரைக்கும் வீட்டில் உங்களுக்கு கும்ப ராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்களுக்கு மெயினாக பாட்டி அல்லது அம்மாவுடைய ஹெல்த்தில் பிரச்சனை கொடுத்துருக்கோம். சலசலப்பு, டென்ஷன், ரெஸ்ட்லெஸ்னஸ், தூக்கமின்மை, நிறைய உடம்பு பாதிப்பு, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு சனி போகும் பொழுது சகல விதமான பிரச்சனைகளும் போயிடும். ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க, எல்லாத்தையும் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக கரெக்டாக பண்ணக்கூடிய நிலைமைகள் வரும். பணம் பேசிக்கலாக ஒரு மனுஷனுக்கு நல்லா வரணும்னா இரண்டாம் இடத்துல சனி இருக்கணும். அந்த இரண்டாம் இடத்துல சனி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக பணம் வந்துட்டே இருக்கும். குடும்பத்தில் வீட்டில் அக்கா இருக்காங்க, அண்ணா இருக்கான், கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் வந்து இப்போ செட்ரேட் ஆகிடும். உங்களுக்கு லைன் கிளியராக இருக்கும் பார்த்தா. அதனால 2, 6, 10 கூடிய பாவகங்கள்ல குரு அல்லது சுக்கிரன், குரு அல்லது செவ்வாய் இருக்கும் பட்சத்தில், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அருமையான கல்யாணம் நடக்கும், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கல்யாணம் நடக்கும், ஃபேமிலி அமையும், புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கும், இருக்கிற தொழிலில் மேன்மை அடையும், ஒரு செட் ஆகும், ஃபேமிலி செட் ஆகும். இதெல்லாம் பெரிய ஒரு ஏற்றம். படிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சில்லற பிஸ்னஸ்லாம் ஆரம்பிப்பீங்க. சில்லறை வியாபாரம்னு சொல்லுவோம்ல, ஒரு பொட்டி கடை வச்சு வியாபாரம் ஆரம்பிக்கிறது. அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த உலோகங்களை வைத்து தொழில் செய்வது, ஒரு தங்க நகைக்கடை ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பில்டிங் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறது. நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பணம் போடுறது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறது, சேமிப்பு. பாலபுருஷனுக்கு 12னா சேமிப்பு, தனம் அப்படின்னு சொல்லுவோம். அது ரெண்டாம் இடமா இருக்கிறதுனால பணத்தை சேமிக்கக்கூடிய தகுதி இப்போதான் பிறக்கிறது. கும்பத்துக்கு இந்நாள் வரை சேமிப்பே இருக்காது, எல்லாம் கரைஞ்சிரும். லாஸ்ட்டு 2.5 வருஷத்துல எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த பணம் எல்லாம் சேரக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். So one of the best டைம்ஸ்ன்னு சொல்லலாம் கும்பத்துக்கு. ஆனால் மார்ச், ஏப்ரல், மே, மார்ச் 29லேருந்து மே 19ஆம் தேதிக்கு கவனமாக இருங்க. ஏன்னா குடும்பத்தில் சில அசம்பாவிதங்கள், மூக்குடைய அமைப்பு, முகத்துடைய அமைப்பு மாறுவது, குடும்பத்தில் தேவையில்லாத ஆக்சிடென்ட்ஸ், நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் பேச்சு வந்து கவனமாக இருக்கணும், கண்ட்ரோல் இருக்கணும். நம்ம பேச்சுனால சில சலசலப்புகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கு இந்த சனி பேச்சு. அதுலேயும் வந்து பார்வையுடைய, சனியுடைய பார்வைக்கு பலம் உண்டு. என்ன பண்ணும்? அந்த இடத்த பேசிக்கலாக கெடுக்கும். எந்த இடத்த கெடுக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது கும்பம் இருந்து பார்க்கும்பொழுது ரெண்டாம் இடத்துக்கு சனி உட்கார்றாரா, மறைவு ஸ்தானமாகிய 4, 12, 8 அந்த மாதிரி இடங்களுக்கு இந்த பார்வை பலம் இருக்கிறது. அப்ப என்ன நடக்கும்? கெட்டவனுடைய பார்வை கெட்டவனால கெடும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால உங்களுக்கு நல்லது நடக்கும். சிம்பிள், ஒரே லாஜிக் தான். கெட்டவனுடைய ஆயுதத்தை வேலை செய்யலைன்னு வைங்க, கெட்டவனுக்கு உடம்பு சரியில்லை, அப்போ என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, நீங்கள் தானே ஒரு பலசாலி. அந்த மாதிரி கெட்டவன் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம், காரகோ பாவ விருத்தி. அதனால பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும், நெகட்டிவான விஷயம் நடக்காது, நல்ல சந்தோஷம் இருக்கும், எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், பேச்சுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், 10 பேர் துணையாக நிற்பாங்க, புது தொழில் ஆரம்பிக்கிறது எல்லாம் நடக்கும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் 2025லேருந்து 2027க்குள்ள உங்கள் லைஃப் செட்டில் ஆகிடும். சிம்பிள், செட்டில் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணலாம். அமோகமாக இருப்பீங்க. என்ன பண்ணலாம்? ரொம்ப முக்கியமானது உளுந்து தானம் செய்ய வேண்டும். கும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக உளுந்து தானம் செய்வது. அதுவும் பார்த்தீங்கன்னா பாக்காஹாரம்னு சொல்லுவோம், மடப்பள்ளின்னு சொல்லுவாங்க கோவிலெல்லாம். அந்த மடப்பள்ளியில் உளுந்து தானம் பண்ணுறது, ஒரு தட்சிணை வச்சு அந்த சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சதுன்னா ஒரு தடவை கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி அந்த திருத்தலங்கள் சென்று வழிபாடு செய்துட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், ரொம்ப நல்லது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா ஆல்மோஸ்ட் 80%, பொருளாதார ஏற்றம்னா 90%. ஸோ கும்பம் விமோச்சனம் கேரண்டீடு அப்படின்னு சொல்லலாம்.
தூரத்து நிலவு பாக்குதடி, தேவதை அவளா கேக்குதடி, அப்படின்னு சொல்லி தேவதையை பார்க்க போகிற ராசிகளில் முக்கியமான ராசி கும்பராசி.
அடடா! ஓ!
தேவதைன்னா பெண் தேவதை, அதாவது குழந்தை.
ம்.
திடீர் அதிர்ஷ்டம் ரெண்டு விஷயத்தில் இருக்குது.
ம்ஹ்ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிற ஸ்தானம்னு ஒன்று இருக்குது. 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம். இந்த இடத்தினுடைய அதிபதிகள் அவங்களுக்கு நல்ல நிலைமையிலேருந்து அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கோடீஸ்வரர்கள்.
ஆ.
இப்போ கும்பத்துக்கு 2ஆம் இடம் பார்த்தீங்கன்னா குரு 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அவர் தான் 8க்கும் அதிபதி.
ம். ம்.
அதே 5ஆம் இடத்துல இருக்கிறவர் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 5ஆம் இடம் புத்திர பாக்கியம், 5ஆம் இடமும் கிடைக்குது.
ம்.
2ஆம் இடம் குடும்பம். ஒரு மனிதனுக்கு 2ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் போதோ அல்லது 2ஆம் இடத்து அதிபதி தொடர்பு இருக்கும்போதோ திருமணமும் அமையும், கல்யாணம் அமையும்.
ம்.
அப்போ கும்பலக்கணத்துக்கு கல்யாணத்தையும் கொடுத்தாச்சு, குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து வச்சு அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம்.
ம்.
அது கூட பணத்தையும் வேற கொடுத்துட்டாங்க.
ம்.
8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், உழைப்பு இல்லாத வருமானம். அப்போ யார் கல்யாணம் பண்ணாலும் பெரிய வருமானத்தோட இந்த டைம் கல்யாணம் பண்ணலாம்.
ம்.
அவ்வளோ அற்புதமான ராசிகளில் டாப் மோஸ்ட்டில் இருக்க வர்ற ராசிகளில் கும்பமும் ஒன்று.
கும்பம்.
இதில் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இருக்குது. என்னங்க நேர்மைகளில் சொன்னேன் இல்லையா, உத்திரம் உத்திராடம் அவிட்டமும் ஒன்று.
ம். ம்.
ரொம்ப ஹானஸ்ட்டு.
ம்.
நீங்கள் அவங்க வந்து பட்னியாக கிடந்தாங்க கூட இன்னொருத்தட்ட வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க.
ம்.
அந்த ஹானஸ்ட்டு வந்து ரொம்ப பெரிய விசேஷம். அந்த ஹானஸ்ட்டை கொஞ்சம் தளர்த்தி கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன்னா ரொம்ப நேர்மை நிறைய நேரங்களில் வெற்றியை தந்துடாது. ஆனால் தொழில்லையும் மற்ற விஷயங்கள்லையும் நேர்மையாக இருக்கட்டும், குடும்பத்துக்குள்ளே அந்த நேர்மையை கொஞ்சம் குறைங்க.
ம்.
அதுக்கடுத்து சதயம்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கிற நட்சத்திரங்களில் சதயம் ஒன்று. அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸு, ஆனால் கவனமாக இருந்துக்கங்க. நான் எச்சரிக்கை தான் பண்ணுறேன் ஒழிஞ்சு பயமுறுத்தலை. இதயம் சார்ந்த பிரச்சனை அதிகமாக வரக்கூடிய நட்சத்திரம் வந்து சதயம்.
சதயம். ம்.
அதனால் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வந்து இது பண்ணணும். ஏன்னா சந்திர அப்படின்றது சதயத்தில் இருக்குது, ராகு உள்ளே வராரு. சந்திரனும் ராகு சேர்க்கும் போது இதயத்தை பாதிக்க செய்யும். ஏன்னா அந்த இடத்துல பாருங்கள், மாசி மாதம் பிறந்த குழந்தைகளுக்கே தந்தைக்கு ஹார்ட் அட்டாக் உண்டு.
ம்.
அப்போ இந்த இடத்துல இந்த மருத்துவம் ரீதியாக மட்டும் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க உடம்ப. குபேரனோடைய நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா பூரட்டாதி தான். அதனால் நீங்கள் வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பணம் காசு போயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டேன், எதுக்குமே கவலைப்படாதீங்க, மீண்டும் கிடைச்சி ஆகும்.
ம்.
நீங்கள் எல்லாருமே ஒரு வெற்றியை நம்ம ஆரம்பிக்கலாம்னா எப்படி பண்ணணும் தெரியுமா?
ம்.
நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்கள் பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையும் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க, ஜீரோ ஆயிடணும், திருப்பி பணம் வந்துடும்.
ம். வரும். ஓ!
ரகசியம் அதெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரம்.
ம்.
ஆக கும்பராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல இருக்க குரு ரொம்ப அற்புதமான தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. பாதச்சனி அப்படின்னு சொல்கிற இடத்துல சனி இருக்கார். பாதச்சனியில் எப்போதுமே கொடுத்துட்டு தான் செல்வார். ஜென்ம ராகு மட்டும்தான் தொந்தரவு பண்ணும். ஆனால் வெளிநாடு போகிற யோகத்தை தரும். 7ஆம் இடத்துல இருக்க கேது காதல் திருமணத்தை கைகூட வைக்கும்.
ஓ!
இத்தனை வெற்றியோடு இருக்க கும்பராசிக்கு அநேக வாழ்த்துக்கள்.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.